Hi friends, welcome back to my channel. Today வந்து ஒரு சூப்பரான ஒரு விலாக் இருக்குது. நான் எங்கே போகிறேன் அப்படின்றது வந்து சொல்லிடுறேன். பட் எங்கே எந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாங்கள் போயிட்டுருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி. திருச்சியில் நாங்கள் எங்கே போகிறோம்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ட்ராவல் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட ஆகும். இப்போ நாங்கள் வந்து திருச்சி நேராக திருச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகே, இப்போ ரீச் ஆயாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பிளேஸ் போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், பேனர் வந்து வந்துருச்சு. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா என்னென்னு பெட்ஸ் பார்க் தான் வந்திருக்கோம். நம்ம வந்து எது திருச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பேர்ட்ஸ் பார்க்கும் இருக்குது. பேர்ட்ஸ் பார்க் ஆல்ரெடி எல்லோரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறதுனால நான் பெட்ஸ் பார்க் புதுசாக கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா அதில் ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான் இருக்கும். பட் ஆனால் இதில் பெட்ஸ் இருக்கும். ரொம்பவே என்ஜாய்மெண்ட் ஜாலியாக இருக்கும்ல. அதனால நீங்கள் என்ட்ரி ஆகுறப்பவே உங்களுக்கு உங்களுக்கு ஃபிஷ்ஷுக்கு ஃபீஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபீட் பண்ணணும். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அதனால மொத்தமாக நாங்கள் ஒன்பது பேர் போனதுனால தொள்ளாயிரரூவா சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் கொடுத்துட்டு உள்ளே வந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் அண்டு வந்து எல்லாமே இருந்தது. பேர்ட்ஸு அண்டு கோழி வகைகள் அண்டு எல்லா வகையுமே இருந்தது. எல்லாத்தையும் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க ஒன்று ஒன்றா. ரொம்பவே த்ரில்லிங்காக இடையில ஒன்று இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் then tax, cats அது எல்லாமே இருந்தது. அண்ட் ராபிட்டை கையில் கூட தூக்க விட்டாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே வந்து வந்துகிட்டே இருக்குது. ப நல்லா டாக்லாம் வந்து ரொம்பவே வந்து ஆக்டிவாக இருந்தது. எதுவுமே வந்து சோம்பலாகவே இல்லை. பாருங்கள், கேட்லாம் வந்துட்டு ஃபாரின் கேட் தான், ஃபாரின்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபாரின் கேட்டு பிளாக் ஒயிட் எல்லா கடை எல்லா கலர்லேயும் இருந்தது. சுற்றியும் ஃபுல்லாகவே மரம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பச்சை பசேன்னு சூப்பராக இருக்கும். இடமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் then என் தம்பி கையில் ரேபிட்லாம் இருந்தது பாருங்களேன். இப்போ பாருங்கள், அவன் ரேபிட் வந்து அழகாக இப்படி தான் பிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லி தருவாங்க. நம்ம எல்லார் கையிலையும் யார் கேட்குறாங்களோ அவங்க கையிலலாம் கொடுப்பாங்க. சின்ன பிள்ளைங்க அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. இப்படி தூக்குற ப்ரொசீஜர் சொல்லுவாங்க. நம்ம அதே மாதிரி தூக்கி உள்ளே கொடுத்துறணும், அவங்க வச்சுப்பாங்க. அண்ட் then கேமல்லாம் கூட இருந்தது. கேமலுக்கு வந்து ஃபீட்லாம் பண்ணலாம். பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்பவே நல்ல எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. நம்ம பேர்ட்ஸ் பார்க் மட்டும் போகிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி பெட்ஸ் பார்க்கும் வந்தோன்னா தான் நம்ம பெட்ஸை பற்றியும் நிறைய வந்து தெரிஞ்சிக்க முடியும். ரொம்பவே க்ரௌடு இருந்தது. அண்ட் then school ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ட்ரிப் மாதிரி வந்திருந்தாங்க. அதுவுமே பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் then அந்த குட்டி பாப்பாஸ்லாம் வந்து ரேபிட் கொடுங்க ரேபிட் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி பார்த்ததெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அண்ட் இதை பாருங்கள், இது வந்துட்டு நேம் பார்த்தீங்க அப்படின்னா கொய்பு. இது வந்து ரேபிட், அதாவது எலி வகையை வந்து சேர்ந்ததான். அது வந்து எலி தான். பட் எலிலாம் நம்ம சின்னதாக தானே பார்த்துருப்போம். பட் இது வந்து ரொம்பவே பெரிய எலி. பாருங்கள், பேர் வந்துட்டு கொய்பு, பிறப்பிடம் அமெரிக்கா. அமெரிக்காலேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்துட்டு ஆஃப்ரிக்கா, அமெரிக்கா அது மாதிரி தான் இருந்தது. ஆஃப்ரிக்கா நான் சொல்கிறேன், அது எங்கன்னு உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பேர் பேராக தான் வச்சுருந்தாங்க. எதுவுமே வந்து தனியாலாம் வச்சிடவே இல்லை. எல்லாமே பேராக தான் இருந்தது. அங்கே வந்து லாஸ்ட்டில் ஒன்று தூங்கிட்டு இருந்தது. ஒன்று தான் வந்து அப்படியே பார்த்துட்டு சாப்பாடு கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தது. ஆனால் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால குட்டீஸ்லாம் என்ன எலி என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே பார்த்துட்டு இருந்தாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம ஏன் பேர்ட்ஸ் பார்க் போகாமல் இந்த மாதிரி பெட்ஸ் பார்க் வந்தோம்னா அதுலேயே ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா இப்போ பெட்ஸ் பார்க்னால் அதில் பேர்ட்ஸ் பார்க்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதுக்கு பேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ஸ் பார்க் அப்படின்றதால பேர்ட்ஸு, பெட்ஸு அண்ட் then எல்லாமே இருக்கும். இன்னொன்று மெயின் ஐட்டம் ஒன்று இருக்குது, அதுக்காக தான் இங்கே வந்தது முதல்ல. அது என்னென்னு நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் போனப்போ அவ்வளோவா க்ரௌட் இல்லை. அந்த குழ அந்த சுட்டீஸ் தான் வந்து ட்ரிப்புக்காக அவங்க ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க. அதிலே கிட்டத்தட்ட ஒரு மூணு வேன் வந்து வந்திருந்தாங்க பசங்கள்லாம். அதனால் நாங்கள் போகிறப்ப உள்ளே யாருமே இல்லையா. டக்குன்னு உள்ளே வந்தோடனே பேர்ட்ஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு கையில் வந்து உட்காந்துட்டு வந்த உடனே வந்து எல்லாமே வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணிவிட்டு சில டைம்லாம் ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்கிற பிளேஸ்லலாம் பார்த்திங்கன்னா அது டக்குன்னு நம்ம கையில் வந்து உட்காராது. ஏன்னா நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கவுங்கள்ட்ட போய்டும். பட் இது வந்து ஒரே ஆள்கிட்ட நிறைய வந்து உட்கார்ற மாதிரி இருந்தது, க்ரௌடும் இல்லை. இப்போ நான் சொன்ன மெயின் ஐட்டமே இதில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஆஃப்ரிக்காலேருந்து வந்தது அப்படின்னு போட்டிருக்கோம். எல்லாமே வந்து விஷம் இல்லாதது தான். அதனால எல்லாருமே இது இது பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள், ஆஃப்ரிக்கா. இது வந்து ரெட் இயர் ட்ரக்ஸு அப்படின்னு சொல்லி பேர்லாம் வந்து வேறு வேறு பேராக இருக்கும். இது டர்ட்டலு. அண்ட் then பிற பிறம் அமெரிக்கா, ஆஃப்ரிக்கா எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது கோரல் க்ளோ அப்படின்னு இது ஆஃப்ரிக்காலேருந்து வந்திருக்கு. இது ஒரு வகையான பாம்பு. அதோட பேட்டர்ன்லாம் பாருங்களேன், ரொம்பவே வந்து சூப்பர்பாக இருந்தது. இதெல்லாம் பாருங்கள், மேலே அந்த முள்ளுலாம் வந்து குத்தலை, தம்பி வந்து அதை பார்ப்பீங்க. இப்போது இது வந்து இங்கானா அப்படிலாம் இருக்கும். டர்ட்டல் நிறைய விதமானதெல்லாம் இருந்தது. இப்போ போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். இதான் நான் சொன்ன மெயின் ஐட்டம். இதுக்கு வந்து நூறுரூவா டிக்கெட் எடுக்கணும், ஓகேங்களா? இப்போ வந்து என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த இடத்துல தான் வந்து நிற்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எதுவும் வந்து பக்கத்தில் தொடாமல் அது வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகாது. இதில் வந்து மொத்தமாக நாலு வந்து உங்களுக்கு கையில் கொடுப்பாங்க, ஓகேங்களா? அது நாலு என்னென்னு நீங்கள் வீடியோவில் பாருங்கள். நாலு தான் அலோடு. அது நம்ம என்னென்னு நம்மளே கூட செலக்ட் பண்ணிக்கலாம். பட் வந்து ஸ்னேக் வந்து ஒன்று தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஸ்னேக் அவங்க வந்து பாம்பை வந்து அவங்க எடுத்துகிட்டு வராங்க. பாம்பை வந்து நம்ம கையில் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த பாம்பை வந்து கையில் ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா. ஃபஸ்ட்டு க பாம்பை வந்து கையில் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாம்பை வந்து என்ன பண்ணுவாங்க நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு கையில் வச்சுருக்கப்பே அவனுக்கு லைட்டாக பயமாக இருந்தது. பட் ஆனால் அவ்வளோக்கா அது விஷம் இல்லைல்ல, ஸோ அதனால் பயம் வந்து இல்லை. ஸோ கையில் வச்சுருந்தோம். அது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கொஞ்சம் ஃபோட்டோலாம் வீடியோஸ்லாம் எடுத்தோம். அடுத்தது தான் வந்து அவங்க மேலே போட்டு விடுவாங்க, அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் வந்து சமத்தா ஒன்றுமே பண்ணலைங்க. அது வா நாக்கு மட்டும் நீட்டிகிட்டே இருந்தது. பட் ஆனால் அது எதுவுமே பண்ணலை. அவனும் சிரிச்சுட்டே கொஞ்சம் மேலே போகிறப்ப தான் ரொம்ப பயந்துட்டு இருந்தான், ஏதாவது ஒரு மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மேலே போட்டாங்க. அப்புறமும் அவனுக்கு பயமாக இருந்தது அந்த இதுன்னு. எனக்கு என்ன பயம் அப்படின்னா அது நாக்கு வந்து நீட்டிகிட்டே இருந்தது. எனக்கே ஐயோ நாக்கு நீட்டுது நாக்கு நீட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது வந்து என்னன்னு தெரில, அது நாக்கு நீட்டுது. பட் ஆனால் அதுக்கு விஷம் இல்லைல்ல, ஸோ அதனால் பயம் இல்லை, நம்ம கையில் வச்சுக்கலாம். தென் மண்டையெல்லாம் வேறு ஆட்டிகிட்டு இருந்தது. நானாக இருந்தால் ரொம்ப பயந்துருப்பேன். பாருங்கள், அது மேலே ஏறுது. அதுக்கப்புறம் அவனுக்கு பயமாக இருந்ததுனால கொஞ்ச நேரத்துலேயே அவன் எடுக்க சொல்லிட்டான். பாருங்கள், எடுக்கிறாங்க. ஏன்னா அது நகுருது, அது மண்டையெல்லாம் நகுத்துது. அதனால் இப்போ இது செகண்ட் செகண்ட் வந்து டோட்டல் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், இந்த ஆமை கையில் கொடுத்தப்ப நோ ரியாக்ஷன், ஒன்றுமே பண்ணலை. ஏன்னா அது அப்படியே கையில் வாங்கி வச்சுக்கிட்டான். ஏன்னா அது ஒன்றுமே பண்ணாதுன்னு நமக்கு தெரியும். அதனால அவனுக்கு பயம் இல்லை. ஸோ அதை அப்படியே வாங்கிக்கிட்டாங்க.
கொண்டு வந்து நீட்டினாங்க, உடனே வாங்கிட்டா, ஒரு பயமுமே இல்லை. பட் ஸ்னேக்குக்கு தான் ஆன்னு ஒரு மாதிரி பயந்த மாதிரி ஃபேஸை வச்சுட்டு இருந்தான். இதை கொடுத்தோடனே வாங்கிக்கிட்டான். இது வந்து அவ்வளோக்கா பயம் இல்லைல்ல, குழந்தைங்க கூட எல்லாமே தூக்குவாங்க, அதனால இது பிரச்சனை இல்லை. சரின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முள்ளு முள்ளாக நான் ஒன்று காட்டினேன் ஆல்ரெடி, மேலே வந்து குத்தாது அப்படின்னு கூட சொல்லியிருந்தேனே. அது ஏன் சொன்னேன்னு இதுதான், நான் தொட்டு பார்த்தானா, பட் ஆனால் அது குத்தலை அப்படின்றதுனால அது குத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். பாருங்கள், இதுவும் ரொம்ப க்யூட்டாக ஒயிட் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் டூ கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது. அதில் ஒயிட் கேட்டதுனால ஒயிட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த அக்கா தான் வந்து அந்த இடத்துல அப்போ இருந்தாங்க. இந்த இடத்துல நின்று தான் வந்து நம்ம தூக்கணுமா, அந்த அந்த கிட்டக்க நின்றுலாம் தூக்கக்கூடாதான், ஒரு பிளேஸில் வந்து நின்றுக்கணுமா. பாருங்கள், இந்த ஸ்னேக்லாம் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு மாதிரி பயமாக இருக்கும்ல, அப்படி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு விஷம் இல்லை, அதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. அடுத்து பாருங்கள், இந்த பச்சோந்தி வந்து விட்டுருந்தாங்க. இதுக்கும் அவ்வளோக்கா பயம் இல்லை, ஏன்னா அது பாட்டுக்கும் மேலே உட்காந்துட்டு நவுறவும் இல்லை, ஒன்றுமே பண்ணலை. அடுத்து அதை எடுத்து போட்டுட்டாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து கொ குழந்த பிறந்திருக்கு. இது பிங்க் கலரில் இது பேபிஸ்லாம் நல்லா இருந்தது. பாருங்களேன், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதெல்லாம் மஸ்ட் ட்ரை. கண்டிப்பாக பெட்ஸ் பார்க்கு நீங்கள் போங்க. பேர்ட்ஸ் பார்க்கு போகிறத விட பெட்ஸ் பார்க் போங்க. என்னென்னு பெட்ஸ் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போங்க. இதுவும் திருச்சியில் தான் இருக்குது. அந்த திருச்சி பேர்ட்ஸ் பார்க்கு நியர்பையில் தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் டிஸ்டன்ஸ். கரெக்டாக பேர்ட்ஸ் பார்க்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வந்தால் என்னென்னு பெட்ஸ் பார்க் இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து சாப்பிட்டுட்ருக்குன்னு. சாப்பாடெலாம் எல்லாத்துக்கும் பீட்ரூட் தான் போட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே பீட்ரூட் தான் போட்டிருந்தாங்க. அதான் சாப்பிடும் போல இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் சாப்பிட்ருச்சு ஃபுல்லாகவே பீட்ரூட் போட்டதெல்லாம். ஏன்னா நிறைய குட்டீஸாக இருக்குல்ல, அதனால சாப்பிட்டுடுச்சுங்க. இதுக்கெல்லாம் பாருங்கள், லைட் லைட்டாக இருக்குது பீட்ரூட் இன்னும். பாருங்களேன், அழகாக இருந்துச்சு. அதுவும் அதுவும் இல்லாமல் குட்டிங்கள்லேயும் ஒயிட் குட்டி, பிளாக் குட்டி, எல்லா குட்டியுமே இருந்தது. பாருங்கள், பிளேஸாக நல்லா பீச் வைப்பில் சூப்பராக இருந்தது. அண்ட் then ரொம்ப நிழலாக வந்து எங்கேயுமே வெயிலே கிடையாது, ஃபுல்லாக பச்சை பசேன்னு வெறும் நிழலாகவே இருக்கும். அதுக்கிட்டே லவ் பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இன்னும் வளராதது. வளர்ந்துட்டு அப்படின்னா அந்த நான் காட்டினேனே அந்த கையில் பிடிக்கிறது அந்த இடத்துல நல்லா ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் தான் அங்கே விடுவாங்க. ஏன்னா அது வந்து ஹியூமன்ஸ் கையெல்லாம் கடிக்கக்கூடாதுல்ல, அதனால் ட்ரைன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த குட்டி பேர்ட்ஸ்லாம் ட்ரைன் பண்ணிட்டு அங்கே போய் விட்டுருவாங்க. அங்கேருந்து நல்லா கையில் தூக்குற அளவுக்கு வந்துடும்.
ஓகே, இந்த பார்க்கை வந்து இப்போ சூப்பர்பாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பசிக்கும்ல, சாப்பிட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட ஒரு டைலாக்கை போட்டு சாப்பாடுக்கு ஹோட்டலுக்கு ஓடி வந்தாச்சு. அண்ட் then நாங்கள் என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஒரு மீல்ஸ் அண்டு பரோட்டா வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஹைவே, அதாவது த்ரீ ஹைவே தாண்டி போகணும். இப்போவே சில பேர் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பிளேஸ் போகிறோம். திருச்சியிலே ரொம்பவே ஃபேமஸ் தான், அது என்னென்னு பார்ப்பீங்க. ஓகே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லாமே ஃபு எல்லாமே திங்ஸ் எல்லாமே ஆஃபர்ஸில் கிடைக்கிது. அண்ட் then foods and வந்து திங்ஸு, நமக்கு மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து சூப்பராக கிடைக்கும் அப்படின்றதுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கேஜ் வைஸ் வாங்குறது அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லைனா அரை கேஜ் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இதில் கண்டிப்பாக கேஜ் வைஸ் எடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து என்ன என்ன கேஜ் எடுத்துருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு விலை வந்து வரும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து நிறைய டின்னர் சாப்பிட்றதுக்கு டின்னர் பொருட்கள், அண்ட் then சாப்பிட்றதுக்கு தட்டு, அண்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு பாக்ஸ் எல்லாமே இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி மசாலா திங்ஸ் வைக்கிறதுக்கும் நிறையவே இருந்தது. அண்ட் then chocolates தான் ரொம்பவே நிறையா இருந்தது. செல்ஃப் ஃபுல்லாக சாக்லேட் தான் ஃபுல்லாகவே. அதுவும் நல்ல ஆஃபர்ஸ் பண்ணியிருந்தாங்க. Five percentage, twenty five percentage and then நம்ம கடையில் வாங்குறதை விட நமக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் டென் ருபீஸ் மாதிரி கம்மியாக வருது. பாருங்கள், இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ணுற நேரம் நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிரர், இது வந்து நம்ம ரெஸ்ட் ரூமில் ஒட்டிக்கலாம், இல்லை ரூமில் ஒட்டிக்கலாம், எங்கே வேணால் நம்ம ஒட்டிக்கலாம். இது ஒட்டுற மாதிரியானது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டப்பா, இது வந்து நாற்பது ரூபா, முப்பத்தி ஒம்பது ரூபா ஓகேங்களா. இது வந்து Maggi packet, eight in one pack ஓகேங்களா, இப்பி மேகி. அண்ட் இது வந்து கிளிப்ஸு, மேலே துணிக்காய் போடுறதுக்கு வந்து கிளிப்பு, இது ஐம்பது ரூபா இருந்தது. அண்ட் இது வந்து இட்லி சாம்பார் அதெல்லாம் வைக்கிறதுக்காக நாற்பத்தி ஒன்பது ரூபாயில் ஒரு பிளேட்டு. அண்ட் டூ பாக்ஸ் இருக்கிற மாதிரி தேர்ட்டி நைன் ருபீஸ் தான் வரும் ஓகேங்களா. பிளாஸ்டிக் தான், ஆனால் ரெண்டு கலர் நல்லா மல்டி கலராக சூப்பராக இருந்தது, குவாலிட்டியும் நல்லா இருந்தது. அண்ட் அமுல் சீஸ் வாங்கியிருந்தோம், இது ஃபைவ் ஃபைவ் பீஸ் உள்ளது. பாருங்கள், இது வந்து கிளாஸ் பவுல், மேலே வந்து பிளாஸ்டிக்கு, அந்த பவுல் வந்து இது கிளாஸ் ஓகேங்களா. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா வந்தது. இதெல்லாம் நாங்கள் ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம், ஏன்னா கிளாஸுன்றதுனால. பாருங்கள், இந்த சாம்பிராணி வந்து ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான். நாங்கள் வந்து நாலு பாக்ஸ் மொத்தமாக வாங்கியிருந்தோம். இப்போ இதை பாருங்கள், இது வந்து பெரிய ஸ்பூன், லாங் ஸ்பூன், நம்ம சமைக்கிறதுக்கெலாம் வந்து ஸ்பூன்லாம் தேவைப்படும்ல, அதனால் கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக வாங்கியிருந்தோம். அண்ட் then lighter வாங்கியிருந்தோம். லைட்ரு கொஞ்சம் விட்டு விட்டு வரதுனால நம்ம லைட்ரு வாங்கியிருந்தோம். அண்டு வந்து பாட்டில் வாங்கியிருந்தோம். பாட்டில் மோஸ்ட்லி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது தான், பட் போன மெமரிஸ்க்காகவாது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலு அண்டு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கிட்டோம். பாருங்கள், மூணு பாட்டிலு. அதுக்கப்புறம் பிக்கிள்ஸ் வாங்கியிருந்தோம். Lime pickle and cut mango pickle வாங்கியிருந்தேன்.
அடுத்து வந்து நம்ம மெசேஜ் பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னா மெஷர் பண்ணணும், நம்மளே மெஷர் பண்ணிக்கலாம். எவ்வளோ கேஜோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் வைப். இது வந்து துணி மாதிரி இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு இதை வந்து. இது மொத்தமாக அஞ்சு பீஸ் உள்ளது, ஓகேங்களா. ரெண்டு பெருங்காயத்தூள் சேர்த்து தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தோம். அண்ட் இந்த ஸ்மைலிஸ், இது வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அண்ட் இது ஜஸ்ட் நம்ம எண்ணெயை சூடு கட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். இது பாருங்கள், இது நாற்பது ரூபாய்க்கு வந்து நல்லா இருந்தது. அந்த இது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுனால இது வாங்கியிருந்தோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா டீ கப்பு, ஒரு ரெண்டு பேருக்கு ஏதாவது டீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மொத்தமாக முப்பது ரூபா தான் வந்தது. வெளிலலாம் வாங்கினோம் நாற்பது ஐம்பது அப்படி வரும். இது ஒரு முப்பது ரூபா தான். இப்போ இது பார்த்திங்கன்னா மேட்டு வாங்கியிருந்தோம். மேட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. எவ்வளோ? தேர்ட்டி டூ, ஓகேங்களா. ஒரு மேட் தேர்ட்டி டூ. நாங்கள் டூ மேட்ஸ் வாங்கியிருந்தோம், கலர் டிஃப்ரெண்ட் கலர்ஸில், ஓகேவா. நெக்ஸ்ட் இது வந்து புளிப்பு மிட்டாய் ஆரஞ்சு ஃப்ளேவர்ஸில் வாங்கியிருந்தேன். நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது, அது உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். And then Dairy Milk fruit and நட்டில் one ரெண்டு வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள், நான் வந்து வாங்கின திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே ஷோ பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற அன்றைக்கி வந்து ஹே நியூ இயரு. ஸோ அதனால் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.